எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய 5MAI சேனலில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. வாங்க இன்னைக்கு டாபிக் உள்ள போவோம். இன்னைக்கு topic types of AI. So ஏஐக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மூணு விதமான ஒரு கேட்டகரியாக பிரிக்கலாம். So weak AI, strong AI, generative AI. Weak ஏஐன்றது ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டும் செய்யக்கூடியது. ஸ்ட்ராங் ஏஐ அப்படின்றது மனுஷனை மாதிரியே திங்க் பண்ணக்கூடியது, வேலையை செய்யக்கூடியது. Generative AI அப்படின்றது புது புது டாஸ்க்கை கிரியேட் பண்ணுறதுக்கு உபயோகப்படக்கூடியது. சரிங்களா? இதை பற்றி மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம் எக்ஸாம்பிள்ஸோட. வீக் ஏஐ அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதுக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது அது எதுக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்களோ அந்த வேலையை மட்டும்தான் அது செய்யும். அதை தாண்டி அது வேற எதுவும் செய்யாது. அதுவாக எதுவும் யோசிச்சு செய்யற அளவுக்கு அதுக்கான நாலேஜை அதுக்கு கொடுக்கல. ஓகேங்களா? இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்ஸாக நம்ம சொல்லலாம் அப்படின்னா வாய்ஸ் அசிஸ்டன்ட்ஸ். இப்போ கூகுள் அசிஸ்டன்ட், சிரி, அலெக்சா இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதை வந்து நம்ம வந்து ஒரு வாய்ஸ் அசிஸ்டண்ட்டாக மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அதை தாண்டி வேற எந்த வேலையும் அது பண்ணாது. அதே மாதிரி language translation tool like Google Translate. So இது வந்து ஒரு நம்ம கொடுக்குற ஒரு லாங்குவேஜை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கும். நமக்கு என்ன நேட்டிவ் லாங்குவேஜுக்கு வேணுமோ அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ், ஸ்பாட்டிஃபைல உங்களுக்கு தெரியும், ஒரு கண்டென்ட்டை பேஸ் பண்ணி நமக்கு நிறைய ப்ரிஃபரன்சஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் வீக் ஏஐக்கான ஒரு எக்ஸாம்பிள்ஸாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு சொல்ல முடியும் உங்களுக்கு. அதே மாதிரி ஸ்ட்ராங் ஏஐ. ஸ்ட்ராங் ஏஐ அப்படின்றது என்னன்னா மனுஷனை மாதிரியே யோசிக்கக்கூடியது தான் ஸ்ட்ராங் ஏஐ. ஸோ மனுஷனுக்கு எப்படி ஒரு அறிவாற்றல் இருக்கும், அதே மாதிரியான ஒரு அறிவாற்றலையும் அதுக்கு இருக்கும். அதுதான் ஸ்ட்ராங் ஏஐ. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போது ஒரு உடையக்கூடிய ஒரு பொருள் கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிளாஸ் டம்ளர் வச்சுருக்கோம். அந்த கிளாஸ் டம்ளரை நம்ம கிட்ட வந்து அது போட்டுரு அப்படின்னு சொன்னால் நம்ம போட்டுற மாட்டோம் இல்லையா? ஏன்? ஏன்னா அது கீழே போட்டால் உடஞ்சிரும்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் இந்த ஸ்ட்ராங் ஏஐ அந்த ஏஐயும் என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கிட்ட ஒரு கிளாஸ் டம்ளர் இருக்குது அப்படின்னா போட்டுருனா போடாது. அதுவும் அதே மாதிரி தான் யோசிக்கும், இது ஒரு கண்ணாடி பொருள், கீழே போட்டால் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை தான் வந்து சயின்டிஸ்ட் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னும் ரிசர்ச்சில் தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்றதான் எல்லாரோட நம்பிக்கை. நிறைய அப்டேட்ஸ் இருக்குது அது ரிலேட்டடாக. ஏஐ டெய்லி டெய்லி நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது இதில். இப்போ நான் இந்த டாபிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு பேசிக்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரெகுலராக ஏஐ அப்டேட்ஸ் நான் கொடுப்பேன். அப்போ உங்களுக்கு இதெல்லாமே கண்டிப்பாக ரிலேட் பண்ணி ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்தது ஸ்ட்ராங் ஏஐயோடைய கேப்பபிலிட்டிஸ் என்னவாலாம் இருக்கும் அப்படின்னா மல்டி டொமைன் திங்கிங். இப்போ நம்மளுக்கு எப்படியும் பலவிதப்பட்ட துறையில் நமக்கு அந்த அறிவாற்றல் இருக்கோ, அதாவது ஒருத்தர் வந்து ஒரு மேத்தமேட்டிக்ஸ் நல்லா பண்ணுவார், சமைக்க செய்வார், பாட செய்வாரோ, அதே மாதிரி இதுவும் அதே மாதிரியான கேப்பபிலிட்டிஸை வச்சிருக்கக்கூடியதாக இருக்கும்.
இண்டிபெண்டன்ட் லேர்னிங், நமக்கு ஒரு விஷயம் வந்து புதுசாக வேணும் அப்படின்னா நம்ம எப்படி அதை தெரிஞ்சுக்கிறோமோ, நம்மளே கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி கற்றுக்கிறோமோ, அதே மாதிரி இதுவும் கற்றுக்கும். நம்ம கொடுக்குற விஷயங்கள்ல அது ஏதாவது புதுசாக நம்ம ஒரு கொஷின் கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் அதுக்கு அது இன்கேஸ் அதுக்கு அது தெரியலை அப்படின்னா அதை வந்து அதுவே இம்மிடியட்டாக தெரிஞ்சுக்கிட்டு உடனே நமக்கு அதுக்கான ஆன்சரை கொடுக்குற அளவுக்கு அது திறமையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மனுஷங்க ஒரு காம்ப்ளெக்ஸ் டிசிஷன்ஸை, ஒரு சூழ்நிலை காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷன் இருக்குது, அந்த சுச்சுவேஷனில் நம்ம எப்படி டிசிஷன் மேக்கிங் பண்ணுறோமோ அதே மாதிரியான அறிவாற்றல் இதுக்கும் இருக்கும். ஸோ இதுதான் இந்த ஸ்ட்ராங் ஏஐயோட கேப்பபிலிட்டிஸ். இது கூடிய சீக்கிரத்தில் வந்துடும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அதுக்கான ரிசர்ச் போய்கிட்டே இருக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஜென்ரேட்டிவ் AI. ஸோ இந்த ஜென்ரேட்டிவ் AI தான் இப்போ காமனாக எல்லா இடத்துலையும் எல்லா ஆஃபீஸஸ்லையும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து புது கண்டென்ட்ஸை கிரியேட் பண்ணும். ஏற்கனவே இருக்க கொடுக்கப்பட்ட கண்டென்ட்ஸில் இருந்து இன்ஃபர்மேஷனை எடுத்து ப்ராசஸ் பண்ணி நம்ம கிட்ட கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ஜென்ரேட்டிவ் ஏஐயோடைய ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இதுதான் இப்போ ரொம்ப பரவலாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஏஜென்டிக் AI, ஸோ இந்த மாதிரியான சாட் பாட்ஸ் எல்லாம் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டெக்ஸ்ட் ஜென்ரேஷன். ஸோ எப்படி ஒரு சாட் ஜிபிடியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதலாம். ஒரு கண்டென்ட் ஒரு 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 லைன் கொடுத்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி அது ஒரு ஆர்டிக்கல் எழுதும். அதே மாதிரி ஏதாவது கோடு வேணும்னா கூட நீங்கள், அதாவது ப்ரோக்ராமிங் கோடு வேணாம்னு கேட்டிங்கன்னா கூட அந்த கோடை அது கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு சாட் ஜிபிடி வந்து டெவலப் ஆயிருக்கு. அதே மாதிரி எக்ஸாம்பிளுக்கு மிட்ஜர்னி, டாலி இ அப்படின்னு சொல்லிட்டு சில டூல்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த டூல்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு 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 சென்டென்ஸ் கொடுத்தீங்கன்னா, எனக்கு இந்த இடத்துல ஒரு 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 அழகான வயல்வெளிக்குள்ள நான் நிற்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, உங்கள் ஃபோட்டோ மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இமேஜை ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி வீடியோ, குட்டி குட்டி வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஈஸியாக பண்ண முடியும் இதை வச்சு. ஸோ நீங்களே நிறைய பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல நிறைய ஷார்ட்ஸ்லாம் அந்த பேசிஸில் AI ஜென்ரேட்டட் வீடியோஸ் நிறைய வந்துட்டு இருக்கு, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த ஜென்ரேட்டிவ் AI அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ நம்ம டெய்லி லைஃப்பில் வந்து இந்த ஜென்ரேட்டிவ் AI எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அகாடமிக் அப்படின்ற ஒரு டொமைனில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாரும் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எஸ்ஏஸ் எழுதுறதுக்கு, அவங்களுக்கு கொஷினுக்கான ஆன்சர்ஸை கேட்குறாங்க, கேட்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய இப்போ ஒரு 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 எஸ்ஏ எழுதணும் அப்படின்னா அதுக்கு அவங்களுக்கு சரியாக புரியலை, எப்படி எழுதணும் ஐடியா இல்லைன்னா ஜஸ்ட்டு சாட் ஜிபிடியை கேட்டால் அதுக்கு ஒரு ஒரு ஐடியா கொடுக்கும். அந்த ஐடியா வச்சு அவங்க அதை ரைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ப்ரொஃபஷனல் டாஸ்க்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜென்ரேட்டிவ் AI யூஸ் பண்ணி ப்ரெசன்டேஷன்ஸ் ரெடி பண்ணுறாங்க, ரிப்போர்ட்ஸ் ரெடி பண்ணுறாங்க.
கண்டென்ட்ஸ் கிரியேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இதை பேஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. கிரியேட்டிவ் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னும் போது அது AI யூஸ் பண்ணி நான் இப்போ நம்ம ஏற்கனவே இமேஜ் ஜென்ரேஷன், வீடியோ ஜென்ரேஷன் பண்ணுறனால இதை யூஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லலாம் கூட நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ இதை. அதே மாதிரி டெக்னிக்கல் டெவலப்மெண்ட், இப்போ ப்ரோக்ராம் எழுதணும் அப்படின்னா AI யூஸ் பண்ணி ப்ரோக்ராம், இப்போ நமக்கு ஒரு டவுட் இருக்குன்னா முன்ன கூகுளில் போய் சப்போர்ட் கேட்போம் இல்லைங்களா, அங்கே போய் ஆனால் சர்ச் பண்ணிலாம் எடுக்கணும். இப்போ அப்படிலாம் கிடையாது. எனக்கு இந்த ஒரு பர்டிகுலர் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு கால்குலேட்டர் எனக்கு வேணும், அதுக்கு ஒரு ப்ரோக்ராம் எழுதி கொடு, பைத்தானில் எழுதி கொடு, இல்லை ஜாவா எழுதி கொடு அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இமிடியேட்டாக அது கோடை ரைட் பண்ணி கொடுத்துரும். அதை நீங்கள் எங்கே அப்ளை பண்ணுமோ அப்ளை பண்ணி ஒரு கால்குலேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இப்போ டெவலப் ஆயிடுச்சு. ஸோ இது கோடு எழுதி கொடுக்குறது மட்டும் கிடையாது. உங்களுக்கு ஒரு கோடில் ஒரு டவுட் வருது, இந்த கோடு நான் எழுதுனேன், இந்த இடத்துல எனக்கு எரர் இருக்குது, இதை எனக்கு சால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கனாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளோட AI journey ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த AI தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ரொம்ப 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 அவசியம் இப்போது. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த நாலேஜை டெவலப் பண்ணிக்கிங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு ஒரு டாப்பிக்கில் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.